ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஆறாம் திருமொழி முதல் பாசுரம், திருக்கண்ணபுரம் பாசுரம். பார்க்கலாம். தொண்டீர் உய்யும் வகை கண்டேன் துளங்கா அரக்கர் துளங்க முன் திந்தோள் நிமிர சிலை வளையச் சிறிதே முனிந்த திருமார்பன் வண்டார் குழல் மலர் மங்கை வடிக்கண் மடந்தை மானோக்கம் கண்டான் கண்டு கொண்டு உகந்த கண்ணபுரம் நாம் தொழுதுமே. தொண்டீர் உய்யும் வகை கண்டேன் துளங்கா அரக்கர் துளங்க முன் திந்தோள் நிமிர சிலை வளையச் சிறிதே முனிந்த திருமார்பன் வண்டார் கூந்தல் மலர்மங்கை வடிக்கண் மடந்தை மானோக்கம் கண்டான் கண்டுகொண்டு உகந்த கண்ணபுரம் நாம் தொழுதுமே. தொண்டீர் அப்படின்னு நம்மளை கூப்பிடுறார். உம உய்யும் வகை கண்டேன், நாம் உஜ்ஜீவிக்கும் வகை ஒன்று கண்டேன். இதுதான் நான் இங்கே சொல்ல போகிறேன். உ உய்யும் வகை கண்டேன். இப்போ பெருமாளை பற்றி பேசுகிறார். துளங்கா அல அரக்கர் துளங்க முன் திந்தோள் நிமிரச் சிலை வளையச் சிறிதே முனிந்த திருமார்பன். து துளங்கா அரக்கர் துளங்க. துளங்கான்னா என்ன சொல்லலாம்? அடங்க மாட்டேன், ஒழுங்காக இருக்க மாட்டேன்னு சொல்கிறேன். அரக்கர்களை ஒழுங்கு பண்ணினான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அது வருத்தப்படுதலே வருத்தப்படுதல் என்பதே அறியாத அரு அரக்கர்களை வருத்தப்பட வைத்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். துளங்கா அரக்கர் துளங்க முன் திண்டோள் நிமிர சிலை வளைய. முன் திண்டோள் நிமிர ஏன்னா வில் வில்ல வீசுறதுக்கு, வில்ல அம்பு வச்செறியறதுக்கு நல்லா தோள் திறன் வேணும், வலிமை வேண்டும். அந்த மாதிரியான திண்மையான தோள்களை கொண்டு சிலை வளைய வில்லை வளைத்து சிறிதே முறிந்த திருமார்பன். சிறிதே முறிந்த திருமார்பன் சினத்தினால் சினத்தினால் ராமன் சிலங்கையை வென்றான். அந்த சினந்தான் சொல்கிறார். அது சிறிதே முறிந்த திரு சிறிதே முறிந்தங்கிறதுக்கு பெரிய அர்த்தம் என்ன பண்ணியிருக்கான்னா, எப்போ பஞ்சவடியில் சீதையை காணாமல் சீதை காணாமல் போகிறான்னு தெரிஞ்சோடனே ராமனுக்கு ஒரு பெரிய கோபம் வந்தது. ஜெகத் சைலம் நிவர்த்தையாமி பிரவர்த்தையாமி அப்படின்னா இந்த உலகத்தையே மாற்ற போகிறேன் அப்படிங்கிற அவ்வளோ பெரிய கோபம் வந்தது. அப்புறம் போக போக அந்த கோபத்தை மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்தார். வந்து ராவணன் அழிஞ்சப்புறம் அந்த கோபம் போயிடுது. நம்மளை கோபம் அந்த அளவோடு நிறுத்தியிருந்தார், கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தார். ஆகையினால அவர் என்ன இருக்க சிறிதே முனிந்த சிறிதே முனிந்த திருமார்பன். சாதாரணமாக திருமார்பன் லக்ஷ்மியை மார்பில் வைத்து கொண்டிருப்பவன். இப்போ ஸ்பெஷலாக அர்த்தம் எழுதியிருக்கா, வீரலக்ஷ்மியை மார்பில் வைத்திரு வைத்திருப்பவன். அதனால்தான் திருமார்பன்கிறது இதெல்லாம் ஸ்பெஷல் அர்த்தம். ராமனை சொல்கிறார் இப்படி எல்லாம் புரியுறதா உங்களுக்கு? தொண்டீர் உய்யும் வகை கண்டேன் துளங்காரக்கர் துளங்க முன் திந்தோள் நிமிரச் சிலை வளைய சிறிதே முனிந்த திருமார்பன். ஆயிட்டா. வண்டார் கூந்தல் மலர் மங்கை. யார் சொல்கிறா? ஸ்ரீதேவியை சொல்கிறார். நம்ம சொல்லுவோம் வண்டார் கூந்தல், வண்டு மொய்க்கின்ற கூந்தலை உடைய மலர் மங்கை, தாமரை மலரின் மேல் இருக்கும் லக்ஷ்மி. வடிக்கண் மடந்தை பூமி பிராட்டியை சொல்கிறார். நம்ம ஸ்ரீதேவி பூதேவின்னு எல்லா கோயிலையும் சொல்லுவோம். அதே தான் ரெண்டு பேரும். வண்டார் கூந்தல் மலர் மலர் மங்கை ஸ்ரீதேவி, வடிக்கண் மடந்தை பூதேவி பூதேவி மாநோக்கம் கண்டான் அப்படின்னா அவர்களுடைய கட்டாட்சம் அவர் மேலே இருந்துகிட்டே இருந்தது எப்பயுமே. அதான் மாநோக்கம் கண்டான் கண்டுகொண்டு உகந்த கண்ணபுரம் நாம் தொழுதுமே. அப்படி பெருமான் அவர்களுடைய கட்டாட்சத்தினால உகந்து கொண்டிருந்த பெருமான் கண்டு கொண்டு உகந்த, அவன் கண்டுபிடிச்சு கொண்டான் இந்த இடத்த, இந்த இடம் நல்ல ஊர் நாம் இருக்கிறதுக்கு அப்படின்னு இங்கே வந்து சேர்ந்தான். அவன் கண்டு கொண்டு உகந்த இடமான கண்ணபுரம் நாம் தொழுதுமே. வேற ஒன்றும் இல்லை, தொண்டீர் உய்யும் வகை கண்டேன் கண்ணபுரம் நாம் தொழுதுமே அப்படின்னா முடிஞ்சு போயிடுத்து. அதான் மெசேஜ். நடுவில் ராமாவதாரத்தை சொல்கிறார். அதுக்கப்புறம் ஸ்ரீதேவி பூதேவியினுடைய கட்டாட்சத்தை அனுபவித்து கொண்டிருக்கிற பெருமான்னு சொல்கிறார். அதில் முக்கியமான ஸ்ரீ சிறிதே முறிந்தேங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. வேறு ஒன்றும் இல்லை. சில ச பூமி பிராட்டி வந்து பொறுமையையும் ஸ்ரீதேவி வந்து பெருமாளுக்கு பொறுமையை சொல்லி கொடுப்பா. ஸ்ரீதேவி பூதேவி. ஸ்ரீதேவி பெருமாளுக்கு எப்பயாவது பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்கிற போது ஸ்ரீதேவி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேசி எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுப்பா. உதாரணமாக பெருமானை ஒதுக்கி தள்ளின பக்தனுக்கு கூட ஸ்ரீதேவியினுடைய அட்வைஸினால் அருள் கிட்டும் அப்படின்லாம் நம்ம நம்ம சம்பிரதாயத்தில் நினைப்பு. அதெல்லாம் அதனால தான் ரெண்டு பேரும் இருந்ததுனால நம்ம அவளை போய் அவரை போய் சேவிப்போம், எல்லாம் சரியாயிடும், அதான் உய்யும் வகை அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தொண்டீர் உய்யும் வகை கண்டேன் துளங்கா அரக்கர் துளங்க முன் திண்டோள் நிமிர சிலை வளைய சிறிதே முனிந்த திருமார்பன் வண்டார் கூந்தல் மலர்மங்கை வடிக்கண்மடந்தை மானோக்கம் கண்டான் கண்டு கொண்டு உகந்த கண்ணபுரம் நாம் தொழுதுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.